அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறோம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி துர்கா வந்திருக்கிற நம்மளோட கடப்பா கனகா யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கடப்பா கனகாவோட கைரேகையை எடுத்து நம்மளோட காலன் மந்திரவாதி உயிர் சக்கரம் போட்டு பூஜை பண்ணிகிட்டு இருந்தார். நம்மளோட கடப்பா கனகா யார், அதாவது துர்கா வந்து யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக. ஏற்கனவே நம்மளோட காலன் மந்திரவாதி க துர்கா வந்து சாதாரண மரம் இல்லை, ஆலமரம் மாதிரி பெரிய விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அதையும் தாண்டி இப்போ வந்து காலன் மந்திரவாதி அந்த பூஜை செஞ்சு துர்கா யாருன்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறாரு. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, பயங்கரமான இடி மின்னலோட கடைசியில் அந்த பூஜையை தடைப்பட்டு நிற்கிற மாதிரி ஒரு நெருப்பும் பிடிச்சி அந்த சக்கரம் அவன் போட்டு வச்சுருந்த மொத்த சக்கரமும் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் நம்மளோட துர்காவோட கைரேகை மட்டும் அழியலை. அதை பார்த்துட்டு நம்ம காலன் மந்திரவாதிக்கு பயங்கரமான அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன விஷயம்னா, எல்லாமே எரியுது, ஏன் அந்த கைரேகை மட்டும் எரிய மாட்டேது? அது அப்படி பார்த்தா நம்மளோட பெரிய தெய்வ சக்தி போல் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டார். இதை உடனே நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு ஃபோன் பண்ணி உடனே வா, நீ அடுத்ததாக நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தார். இப்போ மொத்த குடும்பத்தையும் அடித்து பறித்து எடுத்துக்கிட்டு, அதுவும் அர்ஜுனு, அவங்க சித்தப்பா, க ஜமீன் ஆவுடையப்பனு, அகிலா, காவேரி மற்றும் வீணா போன வீணா முதற்கொண்டு மொத்த பேருமே போயிட்டு இருந்தாங்க. நம்மளோட காலன் மந்திரவாதி, பார் ஜமீன் ஆவுடையப்பா, இதை பார், இப்படி சீரழிஞ்சு எப்படி உடஞ்சிருக்கு, பூஜை தடைப்பட்டு நின்றுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.